ஆகஸ்ட் பதினைந்து தொடங்கி பதினேழாம் தேதி வரை பினாங்கு பட்டர்வர்த் பீகா மாநாட்டு மையத்தில் நடைபெறவிருக்கும் தமிழ் தொழில் முனைவோர் மற்றும் நிபுணர்களுக்கான த ரைஸ் எனப்படும் எழுமின் பதினைந்தாவது உலகளாவிய வர்த்தக மாநாட்டில் சுமார் முப்பது நாடுகளிலிருந்து அறுநூறு பேராளர்கள் கலந்து கொள்ளவிருக்கின்றனர். மலேசியா மற்றும் உலகெங்கிலும் உள்ள தமிழ் சமூகத்தின் தொழில் முனைவோர் மற்றும் நிபுணர்களின் தொடர்பை வலுப்படுத்தும் நோக்கத்தில் மாநில அரசாங்கத்துடன் இணைந்து உட்புற பகுதிகளுக்கான மனிதவள மேம்பாடு டிரா மலேசியா இம்மாநாட்டை ஏற்பாடு செய்வதாக வீடமைப்பு மற்றும் சுற்றுச்சூழல் துறையின் ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோஸ்ரீ எஸ் சுந்தரராஜு தெரிவித்தார்.
திரு ஜெகத் கஸ்பர் அவர்களால் டிசம்பரில் மாமதுரையில் நடைபெற்ற முதல் மாநாட்டில் பதினெட்டு நாடுகளில் இருந்து வெற்றி தமிழ் தொழிலதிபர்கள் மற்றும் திறனாளர்கள் ஒன்று திரண்டனர்.
அமெரிக்கா, இந்தியா, சிங்கப்பூர், ஐக்கிய அரபு சிற்றரசு, கத்தார், இங்கிலாந்து மற்றும் இந்தோனேசியா உட்பட பல நாடுகளிலிருந்து பேராளர்கள் இம்மாநாட்டில் கலந்து கொள்வர் என்று டத்தோஸ்ரீ எஸ் சுந்தரராஜு குறிப்பிட்டார். எனவே இந்த வாய்ப்பை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுமாறு பினாங்கு ஜார்ஜ் டவுனில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் மலேசிய இந்தியர்களுக்கு அவர் அழைப்பு விடுத்தார்.
ஐடி அமைச்சர் உள்ளிட்ட பேராளுமைகள் களம் பட்டது. மாமதுரை மாநாடு ஏற்பட்ட
பினாங் ஆளுங்க மட்டும் இல்லாம மலேசியா ஃபுல்லா இருக்கிறவங்களும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்லை, இன்டர்நேஷனல் கம்யூனிட்டி வரத்துக்கு ரொம்ப வாய்ப்பு உண்டு. ஏன்னா ராய்ஸ்ன்றது வந்து ஒரு இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன் தான், மலேசியாவுக்கு மட்டும் கிடையாது. இது என்னன்னா ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு நம்ம இந்தியர்களுக்கு. இந்த முயற்சியில வந்து தமிழர்கள் சரித்திரத்தையும் நினைவுமூட்டுறதுக்கும் மூவிங் ஃபார்வர்ட் வர்த்தக ரீதியில பல வாய்ப்புகள் உண்டாக்க வாய்ப்பு உண்டு.
இதனிடையே வா தமிழா எனும் கருப்பொருளில் நடைபெறும் இம்மாநாட்டில் வணிகம், மனிதவள மேம்பாடு, வேலைவாய்ப்பு, தொழில்நுட்ப பகிர்வு மற்றும் இலக்கவியல் புத்தாக்கம், முதலீட்டு வாய்ப்புகள், சுற்றுலா உட்பட பல முக்கிய அம்சங்களில் கவனம் செலுத்தப்படும் என்று டிரா மலேசிய தலைவர் டத்தோ எஸ் சரவணன் கூறினார்.
மலேசிய நாட்டின் மூன்று முக்கிய அமைச்சர்கள் இம்மாநாட்டில் கலந்து கொண்டனர். பேரெழுச்சியுடன் பத்தொன்பது நவம்பர் மாதம் தமிழக அமைச்சர்கள் மற்றும் இருபத்தி ஐந்து நாடுகளின் வெற்றி
இந்த மூன்று நாடு நிகழ்ச்சியில் வந்து என்ன எதிர்பார்க்குறோம்னா, ஒன்று வணிக பரிமாற்றம். அதனால வந்து நம்ம என்ன பார்க்குறோம்னு சொன்னாக்கா, we are trying to bring more buyer. நிறைய வந்து வாங்குறவங்க இருந்தாக்கா விற்கிறவங்க தானே வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு அர்த்தம். அதனால வந்து பையர் பார்க்குறோம். இரண்டாவது நம்ம பார்க்குறது என்னன்னு சொன்னாக்கா முதலீட்டாளர்கள். நம்ம இங்கே வந்து சில வியாபாரம் செய்கிறோம், முதலீட்டாளர்கள். மூன்றாவது இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மலேசியாவில் ஏற்கனவே வந்து ஐம்பது டாட்டா சென்டர் இருக்கு. இப்போது வந்து இன்னொரு இருபத்தி நாலு டாட்டா சென்டர் வரப்போகுது. டாட்டா சென்டர் மூலிமா எப்படி வந்து நம்ம வந்து முதலீட்டு செய்து பயன்படலாம் அப்படின்னு சொல்றதை நம்ம பார்க்குறோம்.
தமிழ் தொழிலதிபர்கள் திறனாளர்கள் கலந்து கொண்டனர்.
அது மட்டுமின்றி முழுக்க முழுக்க தமிழில் நடத்தப்படும் இம்மாநாட்டில் விவசாயம், உற்பத்தி, கட்டுமானம், சில்லறை விற்பனை, மருத்துவம், கல்வி, சொத்துடைமை, போக்குவரத்து மற்றும் ஊடகம் உள்ளிட்ட பதினைந்து முக்கிய துறைகளிலும் கவனம் செலுத்தப்படும் என்றும் சரவணன் விவரித்தார்.
தமிழர் தலைநிமிர் காலத்தின் நம்பிக்கையுடன் ரைஸ் அனைத்துலக மாநாடு மாபெரும் திருப்புமுனையாக அமைந்தது. மாண்புமிகு தமிழக அமைச்சர்கள் நாற்பது நாடுகளில் இருந்து விடுதியில்
இதில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் திரையில் காணும் அகப்பக்கத்தில் தங்களை பதிவு செய்து கொள்ளும்படி அவர் வலியுறுத்தினார்.
ஐந்து நாடுகளின் வெற்றி தமிழ் தொழிலதிபர்களும் திறனாளர்களும் கலலும்.